என்ன மண்ணா இது?
Hi friends, welcomes to Aarams Kitchen. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆப்ப மாவு எப்படி அரைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம். இட்லி அரிசி ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன், தேங்காய் எடுத்திருக்கேன், பச்சரிசி எடுத்திருக்கேன். இது இப்போ அளவு எவ்வளோ எவ்வளோன்னு சொல்லிடுறேன். நம்ம டீ குடிப்போம் இல்லைங்களா, அந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்திருக்கேன். தேங்காய் அதிலே முக்கால் டம்ளர் அளவுக்கு எடுத்திருக்கேன். பச்சரிசி இந்த டம்ளரில் ஒரு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ இதை ஃபுல்லாக ஊற வச்சிடலாம். நைட் ஃபுல்லாக நான் ஊற வச்சுட்டு காலையில் தான் கிரைண்ட் பண்ண போகிறேன். இப்போ இதெல்லாம் எடுத்து நான் நைட் ஃபுல்லாக ஊற வச்சிடுறேன். நான் இப்போ ஊற வச்ச அரிசி ஃபுல்லாக ஆட்டி எடுத்துட்டேன். ஆட்டி எடுத்து புளிச்சு மாவை எடுத்து வச்சிட்டேன். இப்போ நைட்டு டின்னருக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதான் இந்த கன்சிஸ்டன்சியில் தான் ஆட்டியிருந்தேன். மாவும் புளிச்சிருச்சு. புளிச்சு கரெக்டாக நம்ம மா ஊற்றுற அளவுக்கு ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம ஆப்பம் ஊற்றிடலாம். நம்ம இப்போ ஆப்பம் ஊற்றிடலாம். ஹீட் பண்ணிடுறேன். ஆக்சுவலாக ஆப்ப சட்டி நமக்கு எப்பயும் ரெண்டு சைடு இருக்கு இல்லைங்களா, இதில் வந்து ஒரு சைடு உடஞ்சிருச்சு. அதனால் நான் ஆசாரிகிட்ட கொடுத்து இந்த சைடு கைப்பிடி ஒரு சைடு மட்டும் போட்டிருக்கேன். இப்போ இந்த ஆப்ப சட்டி நல்லா காயட்டும். காஞ்சோடனே நம்ம ஆப்பம் ஊற்றிடலாம். பாருங்கள், மாவோட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குன்னு. நம்ம ஊற்றுனா இப்படி ஊருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா அப்படி தான் நம்ம சுற்றுறதுக்கு வரும். இல்லைன்னா சுத்தம் நம்ம ஆப்பம் எடுத்து இப்படி சுற்றும் போது வராது. அதனால் இந்த கன்சிஸ்டன்சியில் அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம ஆப்பம் எடுத்து ஊற்றிடலாம்.
இங்கேயே சுற்றுவீங்களா, வெளியே போய் சுற்றுவீங்களா?
ஆப்பம் சட்டியில் சுற்றணும். இங்கே பாருங்கள், இந்த கரண்டியில் ஃபுல்லாக எடுத்து ஊற்றுறேன்.
ஓ,
நல்லா ஊற்றிட்டோம். ஆப்ப சட்டி ஓரளவுக்கு ஹீட் இருந்துச்சு அப்படின்னா தான் நம்ம சுற்றும் போது வரும், இல்லைன்னா சுற்றும் போது வராது. நம்ம ஊற்றும் போது இந்த நடுவில் அந்த புஃப்ஸ்ன்னு இருக்கும் பாருங்கள். நம்ம இப்போ இதை வந்து ரொம்ப வேகமாக வச்சிங்க அப்படின்னா அந்த நடுவில் உள்ளே வேகாது. அதனால் நம்ம லைட்டாக ஹீட் வச்சு லோ ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சிடலாம். லைட்டாக ஆயில் ஊற்றிட்டு இப்போ நம்ம வேணுங்கிற அளவுக்கு ஆயில் ஊற்றியாச்சு. இதில் வேணும்னா நெய் கூட ஊற்றிக்கலாம். இதை இப்போ மூடி வச்சிடலாம். ஸ்லோவாக வச்சு வேக வைங்க. அப்போ தான் அந்த நடுவில் இருக்கிறது நமக்கு நல்லா சாஃப்டாக புஃப்னு வரும். வேகட்டும். வெந்ததும் காமிக்கிறேன்
ஆரம்பிச்சதுலேருந்து புஃபுன்னு வரும் புஃபுன்னு வரும்ன்றியே.
பாருங்கள். அது நடுவில் வந்து நல்லா ஸ்பான்ச்சியாக இருக்கும் வெந்துருச்சு அப்படின்னா. அதான் புஃப்னு வரும்னு சொல்லிட்டு இருக்கேன்.
இது நான் இன்றைக்கி நைட் டின்னருக்கு தான் பண்ணியிருக்கேன். அதுக்கு சட்னிக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். தேங்காய் சட்னி தான் அரைக்க போகிறேன். பட் தேங்காய் நிறையா போடாமல் ஆனியன் கொஞ்சம் வணக்கி வச்சுருக்கேன். ஆனியன் கூடவே தேங்காய், பொட்டுக்கடலை, வரமிளகா, பூண்டு போட்டிருக்கேன். பூண்டு அடியிலே இருக்குது பாருங்க. பூண்டு உப்பு போட்டு வணக்கி வச்சுருக்கேன். இப்போ இது நம்ம சட்னி நைட்டுக்கு ஆப்பத்துக்கு சைட் டிஷ் தான் பண்ணியிருக்கேன். தேங்காய் பால் செய்யலை, ஏன் அப்படின்னா கிளைமேட் ரொம்ப ஜிலு ஜிலு ஜில்லுன்னு இருக்குது.
தேங்காய் பால் சார்.
பசங்களுக்கெலாம் தேங்காய் பால் சுகரோடு சேர்த்து சாப்பிட்டா சளி பிடிச்சிக்கும். அதனால நான் வந்து தேங்காய் சட்னி அரைக்கிறேன். இப்போ நம்ம ஆப்பம் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். ஓரளவுக்கு வெந்துருச்சு. இன்னும் அந்த நடுவில் இருக்கிறது மட்டும் கொஞ்சம் வேகாத மாதிரி இருக்குது. கொஞ்சம் நேரம் ஆகட்டும், இன்னும் ஒரு ஒன் ஒன் மினிட் ஆகட்டும்.
ஆப்பம் திருப்பி போடுவீங்களா?
ஆப்பத்தெல்லாம் திருப்பி போட்டால் ஆப்பம் வந்து ஷேப் மாறிடும். சட்டி மாதிரி இருக்கிற ஷேப்பு அப்புறம் தோசை மாதிரி ஆயிரும். இது வந்து ஆப்பன்றனால நம்ம ஒரே ஷேப்லேயே நல்லா ரவுண்டாக எடுத்துக்கலாம். ஆப்பம் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அப்படியே சைடில் ஓரம் ஃபுல்லாக எடுத்து வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து இதை ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். இங்கே பாருங்கள், எடுக்கும் போது நமக்கு ஈஸியாக வருது. இங்கே பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது. அந்த நடுவில் இருக்க அந்த ஃப்ளஃபினஸ் சூப்பராக இருக்குது பாருங்கள், சாஃப்டாக. இந்த மாதிரி இருந்தால் தான் ஆப்பம் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
பின்னாடி திருப்புங்க.
இப்போ நம்ம ஆப்பம் ஊற்றி எடுத்தாச்சு. இப்போ அதில் சைடில் வந்து இன்னொரு ஆப்பம் ஊற்றுறதுக்குள்ளவே நம்ம சட்னி அரைச்சிடலாம்.
ஏதோ சாங் வேறு ஓடுது. தேவையில்ல தேவையில்ல.
சட்னி அரைச்சிட்டு தாளிச்சிட்டு காமிக்கிறேன். சட்னி இப்போ அரைச்சி எடுத்து வச்சிட்டேன். இப்போ இதை நம்ம தாளிச்சிடலாம். பாருங்க, அரைச்சி ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ நான் வானல் ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை தாளிச்சிடலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சோடனே கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு பொரிஞ்சோடனே கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
ஏய், கடுகு எண்ணெயில் போடு.
கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிய விட்டுடலாம்.
கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து சட்னியில் கொட்டிடலாம். நீங்கள் என்ன எப்படிலாம் சட்னி தாளிப்பீங்கன்னு சொல்லுங்கள். நாங்கள் இது மட்டும் தான் போட்டு தாளிப்போம். இன்னும் வேறு ஏதாவது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக தட்டி தாளிக்கிற மாதிரி இருந்தால் எங்களுக்கும் சொல்லுங்கள், நாங்களும் ட்ரை பண்ணி பார்க்குறோம். இல்லை ஒரு ஒருத்தவங்க வந்து கடலப்பருப்புலாம் போட்டு தாளிப்பாங்க, ஒரு ஒருத்தவங்க இதிலே வரமிளகாய் போட்டு தாளிப்பாங்க. நான் வரமிளகாய் போட்டு தான் சட்னியாக அரைச்சிருக்கேன், அதனால் நான் வரமிளகாய் போட்டு தாளிக்கலை. ஆப்பம் எடுத்துருந்தாச்சு. இப்போது நான் ஆல்ரெடி எப்பயுமே தேங்காய் பால் தான் நான் ஊற்றி சாப்பிடுவோம். இந்த தடவை சரி தேங்காய் பால் வேணாம், கிளைமேட் சரியில்லை அப்படின்றனால சட்னி எடுத்துகிட்டு வந்து இன்றைக்கி சாப்பிட்ருக்கோம். புதுசாக ட்ரை பண்ணியிருக்கோம் சட்னியை. சட்னியோட ட்ரை பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நீங்கள் கூட ட்ரை பண்ணி பார்த்துட்டு சட்னியோட சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஆக்சுவலாக தேங்காய் பால் தான் நல்லாயிருக்குன்னு பார்த்தா தேங்காய் சட்னி அரைச்சாலும் இந்த மாதிரி அரைச்சாலும் நல்லா தான் இருக்குது. நீங்களும் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.